குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தருவதாக கூறி விடியா திமுக அரசு ஏமாற்றிவிட்டது என முன்னாள் அமைச்சர் sp velumani குற்றம் சாட்டியுள்ளார். புரட்சி தலைவியின் எழுபத்தாறாவது பிறந்தநாளையொட்டி கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குனியமுத்தூர் இடையார்பாளையத்தில் கோலப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் sp velumani பரிசுப் பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் தருவதாக கூறி விடியா திமுக அரசு ஏமாற்றிவிட்டது என குற்றம் சாட்டினார்.
நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் பல வாக்குறுதி கொடுத்தாங்க. எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரனாங்க. எந்த வந்து கொடுக்கல. சட்டசபையில் எடப்பாடி கவனம் தீர்மானம் பண்ணது நாங்கெல்லாம் போராட்டம் பின்னாடிதான் கொஞ்சம் பேருக்கு பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேருக்கு கொடுத்தாங்க, மீதி பேருக்கு கொடுக்கல. எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பொங்கல் நேரத்தில் ரெண்டாயிரத்தி ரூபாய் எல்லாம் குடும்பத்துக்கு கொடுத்தாரு, கொடுத்தாருல. ஆனா இன்னைக்கு யாரு வீட்டுல இருந்து கொடுக்கறது இல்ல. நீ ஆயிரம் ரூபாய் யாரு அவங்க வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க? திமுக வீட்டுக்கு யாரும் கொடுக்கறது இல்ல. அதெல்லாம் இல்ல. உங்க வரி பணம் நீங்க எப்படி இபி கட்டணம், மின் கட்டணம் கட்டுறீங்க, எவ்வளவு கட்டுறீங்க, மின்சார கட்டணம் அவங்க வீட்டுக்கும் எவ்வளவு அதிகம் பண்ணிருக்காங்க, சொத்து வரி எவ்வளவு அதிகம் பண்ணிருக்காங்க. இந்த நீங்க கொடுக்குற கட்டணத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதுவும் பாதி பேருக்கு கொடுக்குறாங்க. ஆகவே கண்டிப்பாக இதெல்லாம் மாற வேண்டிய பாருங்க. எந்த யாருமே நல்லா இல்லை, ஒண்ணும் இல்ல. நம்ம வந்து இங்க பொறுத்தளவுக்கு நம்ம அதிகமா எல்லாம் வந்து ஜாதி சமுதாய வேறுபாடு எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய பகுதிக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எம்பி ஒருத்தர் வெற்றி பெற அவரை பார்த்துருக்கீங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு எம்பியை ஜெயிச்சு போய் வரவே இல்லை.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் sp velumani கேட்டுக்கொண்டார்.
கண்டிப்பாக நம்முடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். இந்த தடவை போன தடவை திமுக எம்பி வைத்தார், இந்த தடவை இரட்டை வெல்ல வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா விடுபட்ட திட்டங்கள் செய்வோம். எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, இந்த ஆட்சி வேணாம்னு சொல்லிட்டு. இருநூறு தொகுதி வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். திமுக செய்யாத திட்டங்கள் எல்லாம் நாங்கள் மீண்டும் வருவோம் செய்வோம் என்று சொல்லி அனைவரும் இரட்டை வாக்களிக்க கேட்டு.
நிகழ்ச்சியில் மக்கள் நீதி மய்யத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் முன்னாள் அமைச்சர் sp velumani முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.